நான் இருக்கக்கூடிய பகுதி பெரம்பூர் செம்பியம் கென்னடி ஸ்கொயரில் அங்கே ஒரு அன்ன ஆலயம், ராமலிங்க அடிகளார் அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை, எல்லோருக்கும் பசித்தவர்களுக்கு உணவு தருவ வேண்டும், அணையா விளக்கை வைத்துள்ளார். அவருடைய கொள்கைகளை பின்பற்றி அன்னதானம் வழங்கப்படுகிறது 3 வேளையும் பல இடங்களில். அப்படி என் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு சென்று வருவது வழக்கம். எல்லா நாளிலுமே. தவிர்க்க முடியாமல் போனால் போவதில்லை. அப்படி பலரை நான் சந்திக்கிறேன். தினமும் காலையில் சுமார் ஒரு 20 பேர் சாப்பிடுகிறார்கள். மதியத்தில் ஒரு 30 பேருக்கு மேல் சாப்பிடுகிறார்கள். இரவில் வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அங்கே வருபவர்களில் சிலர் நான் பல இடங்களில் பார்க்கிறேன். அவர்கள் எல்லோருமே குப்பைகளை எடுத்துச் சென்று விற்கிறார்கள். அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறதா, அல்லது சொந்த வீடு இருக்கிறதா, மனைவி இருக்கிறார்களா, பிள்ளைகள் இருக்கிறார்களா என்ற தகவல் எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களை பல இடங்களில் பார்க்கிறேன். பார்க்கும் பொழுதெல்லாம் கையிலே ஒரு பெரிய நீண்ட பையை வைத்திருப்பார்கள். அதில் அவருக்கு எந்த பொருள் விற்கப்படுமோ அந்த பொருளை எல்லாம் தேடி எடுத்து அதில் வைத்துக் கொள்வார்கள். தினமும் அதை கொண்டு போய் இந்த காயலாங்கடை, இதுக்கென்றே கடைகள் நிறைய இருக்கிறது சென்னையிலே, அங்கே கொண்டு போய் கொடுத்தால் அதை எது எல்லாம் தேவையோ அதை எடுத்துக்கொண்டு பணம் கொடுத்து விடுவார்கள். அதை வைத்து அவர் ஜீவனம் பண்ணுகிறார், சாப்பிடுகிறார். இது ஒரு செய்தி. அதாவது நாம் எதையெல்லாம் தேவை இல்லை என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் சிலர் சாலையிலே போட்டு விடுகிறார்கள். அதாவது குறிப்பாக தண்ணீர் பாட்டில் குடித்த பிறகு அது தேவையில்லை, தூக்கி போட்டு விடுவார்கள். அது தேவையில்லாத பிளாஸ்டிக், உடைந்து போன பிளாஸ்டிக் பக்கெட் எதுவோ அதை தூக்கி போட்டு விடுவார்கள். அதுபோல காகிதத்தை, தேவையில்லாத காகிதத்தை கொண்டு போய் போட்டு விடுவார்கள். இது எல்லாம் அவர்களுக்கு உபயோகரமான பொருளாக இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் தேடி தேடி சென்று காலையில் ஆரம்பித்தால் இரவு வரை அவர்களுக்கு வேலையே இதுதான். பல இடங்களில் இது போல பலரை நான் பார்த்துள்ளேன்.
குப்பை என்பது அங்கே கோமேதகமும் இருக்கும். சில இடங்களில் தங்கம் கூட கிடைக்கும். இரும்பு கிடைப்பது போல தங்கம் கிடைக்கும், வெள்ளி பொருள்கள் கிடைக்கும். பிளாஸ்டிக் மட்டுமல்ல, எல்லா பல எதையெல்லாம் தேவை என்று கருதி தூக்கி போட்டு விடுகிறார்களோ அல்லது தொலைந்து போகிறதோ அதெல்லாம் அங்கே கிடைக்கிறது. அதையெல்லாம் அவர்களை தேடி பிடித்து எடுத்து கொண்டு போய் கொடுத்து அவருக்கு வேண்டியதை பணத்தையாக பெற்றுக்கொண்டு தனக்கு வேண்டியதை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். இது ஒரு நல்ல வேலைதானே. அன்றாடம் இது நடக்கக்கூடிய சிலர் நிச்சயமாக என்னால் பார்க்க முடியும். அவர்களுடன் பேசுவதும் உண்டு. ஏனென்றால் நான் அன்றாடம் அவர்களை பார்க்கிறேன், பல இடங்களில் பார்க்கிறேன். இவர்களெல்லாம் பற்றி யோசிப்பது உண்டு. ஏன் இப்படியெல்லாம் இவர்கள் இருக்கிறார்கள், இதை ஒரு தொழிலாக வைத்துள்ளார்கள் என்று கருதுகிறேன். ஒருவரை வடநாட்டவர் ஒருத்தரை பார்த்தேன். இதை மூலக்கடையில் இருந்து நான் வரும்பொழுது பார்த்தேன். நல்லதாக இருக்கிறார் அவர். அவர் இந்த குப்பை வேலையைத்தான் செய்கிறார். எனவே இவரெல்லாம் தூய்மை பணியாளர்கள் என்று தமிழக அரசும் சென்னை மாநகராட்சி சொன்னாலும் சிலர் தன்னால் ஒரு வியாபாரத்தை செய்ய முடியும், ஒரு தொழிலை செய்ய முடியும், தனக்கென்ற ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்கள் செய்கிறார்கள். பிச்சை எடுப்பதில்லை. எதையாவது அங்கே இங்கேயும் அலைந்து தேடி எடுத்து அதை கொண்டு விற்று அதிலிருந்து அவர்கள் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்பது மிக சந்தோஷமான விஷயம். எப்படி அன்னதானம் எல்லோருக்கும் பசியை போக்குகிறதோ அதுபோல தேவையில்லாத பொருள்கள் பலருக்கு தேவையாக இருக்கிறது. எனவே நமக்கு தேவையற்றதை சிலருக்கு தானமாக கொடுக்கலாம். உடல் உறுப்பை தானமாக செய்யலாம். கண்ணை தேவையில்லை என்றால் கொடுத்து விடலாம். உறுப்பு தானம், இரத்த தானம் என பல இருக்கின்றன. பலருக்கு தேவையாக இருக்கிறது. அங்கே நாம் காண்பது தேவை. குப்பை மட்டுமல்ல, உடல் தானமும் பலர் முன் வந்து கொடுக்கிறார்கள், பதிவு செய்து கொள்கிறார்கள். எனக்கு தெரிந்த நண்பர், கல்லூரியில் நண்பர், அவர் தன்னுடைய உடலை தானமாக செய்துள்ளார். மருத்துவத்திற்கு, அந்த அவர்களுடைய மருத்துவ படிப்பிற்கு தேவை என்று கொடுத்துள்ளார். அதுபோலத்தான் பலர், எனது நண்பர் கூட ஒருவர் கண்ணுக்கு தேவைப்பட்டது. அந்த செல் என்று சொல்லுகிறோமே, எத்தீரியல் செல், கண்ணுக்கு தேவைப்படும். அதாவது அது போல உயிரோடு இருக்கும் பொழுது கண்ணை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அதையெல்லாம் நான் பார்க்கிறேன். எனவே நாம் பலருக்கு பயன்படும்படியாக இருக்கும் பொழுது அது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. தேவையில்லாதது தேவையாகவும் இருக்கிறது. எனவே நாம் எதையும் ஒதுக்கிவிட வேண்டாம். எல்லாவற்றிற்கும் தேவை இருக்கிறது. எப்படி உணவு தேவை இருக்கிறதோ அதுபோல உடலும் பலருக்கு தேவையாக இருக்கிறது. பலர் பெரும்பாலும் 99 விழுக்காடு எரித்து விடுகிறார்கள். 1% மக்களாவது சிலருக்கு பயன்படும்படியாக இருப்பதை நினைத்து ஆனந்தம் அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய பதிவுகளை, காணொளிகளை நீங்கள் முழுவதும் காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது எல்லாம் சும்மா ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல. நல்ல கருத்து பொதிந்த ஒரு காணொளி தான். இதனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பல விஷயங்கள் உங்கள் கவனத்திற்கு வரும். அது மூலம் நீங்கள் பலருக்கும் சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய கருத்து.